இந்த மண்டபத்தில் இருந்து மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நேரம் போகிறதே தெரியாதுங்க. இறையன்பு IAS ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்குது. நிறைய இருக்கிறதாலேயோ என்னவோ தெரியல, அதனோட மதிப்பு வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியறதில்ல அப்படின்னு சொல்லுவார். எவ்வளவு அழகான சிற்பங்கள் பாருங்கள். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அழகான சிற்பங்கள் எவ்வளவு நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க, அவ்வளவு அழகான சிற்பங்கள். ஆடி மாத விழா 7ஆம் நாள் உற்சவம். திருத்தேர் காலையில் 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி அம்மன் வந்து தேரில் வலம் வருவாங்க. அம்மனுக்கு மட்டுமே உரிய ஒரு சிறப்பான விழா, அம்மனுக்கு மட்டுமே ஒரு தேருங்க. சித்திரை பெருவிழா அப்போது 5 தேர் வரும். ஆனால் இந்த ஆடி மாத உற்சவத்தில் அம்மனோட தேர் மட்டும்தான் வரும். ஹலோ மக்களே வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருக்கழுக்குன்றத்தில் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு தேரோட்டம் நடக்குதுங்க. அது சம்பந்தமான வீடியோவை பார்க்க போகிறோம். ஆடி மாத விழாவும் மதுரையை போல் இங்கேயுமே திரிபுர சுந்தரி அம்மனுக்கு தான். மதுரையில் எப்படி மீனாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த திருக்கழுக்குன்றம் கோயிலில் தாழக்கோயிலில் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு தாங்க முக்கியத்துவம். அது மட்டும் இல்லைங்க, வேறு எந்த ஊர்லேயுமே இல்லாத மாதிரி 8 விதமான மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட அம்மன் சிலைங்க. 6 அடிக்கு பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அதனோட சிறப்புகளையும் இந்த கோயிலோட சிறப்புகளையும் ஆடி மாத விழாவின் சிறப்புகளையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்க. இந்த அழகான பிரம்மாண்டமான தாழக்கோயில் அப்படின்னு சொல்லப்படுற பக்த வச்சலேஸ்வரர் கோயில், அதாவது மேலே இருக்க மலை மேலே இருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோயில். கீழே இருக்க கோயில் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். திரிபுர சுந்தரி அம்மன் சமேத பக்த வச்சலேஸ்வரர் கோயில். நிறைய காணொலிகள் இந்த கோயிலை பற்றியும் வேதகிரீஸ்வரர் கோயிலை பற்றியும் சித்திரை திருவிழாவை பற்றியும் சொல்லியிருக்கோங்க. நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் இந்த காணொலியில் அம்மனை மையப்படுத்தி அம்மன் கோயிலை கட்டினது யார், அம்மனுக்கான சிறப்புகள், ஆடி மாத திருவிழாவை அம்மனோட முக்கியத்துவம் கொடுத்து நடத்தப்படுற விழாக்களை பற்றி பார்க்க போகிறோங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே செங்கல்பட்டுக்கு வந்துடுங்க. ட்ரெயின் கனெக்டிவிட்டியும் இருக்குது, பஸ் கனெக்டிவிட்டியும் இருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் ஒரு 13 ரூபா கொடுத்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்தில் அழகாக ஒரு 20 நிமிஷத்தில் வந்து அடைஞ்சிடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடக்கிற தொலைவு தாங்க கோயில். மகாபலிபுரம் போகிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை திருக்கழுக்குன்றத்துக்கு போகிற பஸ்ஸாக இருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலுமே திருக்கழுக்குன்றம் கோயிலில் நிறுத்துவாங்க.
ரொம்ப ஒரு அழகான சின்ன டவுனுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கோயிலுக்கு ஈஸியாக நடந்து வரலாம். செங்கல்பட்டுலேருந்து ஒரு 14-15 கிலோமீட்டர் தான் இருக்கும். செங்கல்பட்டுக்கும் மகாபலிபுரத்துக்கும் நடுவில் அமைந்திருக்க ஒரு அழகான ஊர். ரொம்ப எனக்கு பிடிச்ச ஊர். ஏன்னா ஈஸியாக கனெக்டிவிட்டி இருக்குது. அதே சமயம் அழகான ஒரு சின்ன ஊர். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நோஸ்டாலஜிக் ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்தை நினைவுபடுத்துகிற மாதிரி, உங்கள் ஊரை நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா. சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலுக்குள்ளே போயிடலாம். அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் திருக்கழுக்குன்றம். மலை மேலே இருக்கவர் பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர். அங்கே மலை மேலேருந்து அருள் புரிகிறாரு. தாழக்கோயிலில், அதாவது கீழே இருக்க கோயிலில் திரிபுர சுந்தரி அம்மன் அருள் புரிகிறாங்க. மதுரையை போலவே திருக்கழுக்குன்றம் தாழக்கோயிலில் அம்மனுக்கு முக்கியத்துவம் தரப்படுதுங்க. தாழக்கோயிலில் நடைபெறுகிற உற்சவங்கள் எல்லாமே அம்மனுக்கு தாங்க நடைபெறுகிறது. 1290ஆம் ஆண்டு மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னரோட காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. சுமார் 6 அடி உயரத்தில் அம்மன் வந்து பார்த்திங்கன்னா பத்ம பீடத்தில் நின்ற நிலையில் 4 கரங்களோட காட்சி அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் கிரீடமும் மார்பில் ஸ்ரீ சக்கரமும் இருக்குங்க. காஞ்சி பெரியவர் இது வரைக்கும் 4 ஸ்ரீ சக்கரங்கள் கொடுத்துள்ளதாகவும், அது வந்து பார்த்திங்கன்னா 1 திருக்கழுக்குன்றம் அம்மனுக்கும் கொடுத்ததாக சொல்கிறாங்க. கொல்லூர் மூகாம்பிகை, காஞ்சி காமாட்சி, திருக்கழுக்குன்றம் திரிபுர சுந்தரி மற்றும் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, இந்த 4 இடத்துல மட்டும்தான் இந்த காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சக்கரம் கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 7 திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் முதன்மையானதும் பழமையானதும் பார்த்திங்கன்னா இந்த திருக்கழுக்குன்றம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகந்தக மூலிகை, அதாவது 8 விதமான மூலிகைகளால் உருவாக்கப்பட்டவங்க. பழனி முருகன் சிலையை உருவாக்கிய போகர் இங்குள்ள அம்மன் சிலையையும் உருவாக்கியதாக கர்ண பரம்பரை செய்தி உள்ளதா குறிப்புகள் சொல்லுது. மூலிகைகளை கொண்டு அம்மனை உருவாக்கி உள்ளதால் வருடத்துக்கு 3 முறை மட்டும்தாங்க அம்மனுக்கு முழு அபிஷேகம் நடைபெறும். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா பாதத்திற்கு மட்டுமே தாங்க அபிஷேகம் நடைபெறும். முழு அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஆடி உத்தர நட்சத்திரத்துலேயும், நவராத்திரி நவமியிலையும், பங்குனி உத்தரத்துலேயும் நடத்துவாங்க. இந்த ஆடி மாதம் உத்தர நட்சத்திரம் 29ஆம் தேதி, அதாவது ஜூலை 29, 2025 வருதுங்க. அன்னைக்கு முழு அபிஷேகம் நடக்கும். முடிஞ்சால் கலந்துக்கோங்க. அம்மனோட கோயிலுக்கு முன்னாடி இருக்க மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசி சக்கரம் இருக்குது. பரிகார ஸ்தலம்னா இந்த மாதிரி ராசி சக்கரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மண்டபம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தூண்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்ததாகவும் காணப்படும். எல்லா மூலவரையும் அம்மனையும் தரிசிச்சுட்டு இந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு மலை மேலே இருக்க வேதகிரீஸ்வரரை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நேரம் போகிறதே தெரியாதுங்க. அம்மனை பார்த்தவாறு வேதகிரீஸ்வரர் இருப்பது இங்கே ரொம்ப விசேஷங்க. அம்மன் சன்னதியில் கொடிமரம் இருக்குது. அதன் அடியில் பலிபீடமும் அம்மனை பார்த்தவாறு சிங்கயாளி சிலையும் இருக்குங்க. ஒரே நேர்கோட்டில் நேர்த்தியான அழகான பிரம்மாண்டமான தூண்கள். ஒவ்வொரு தூண்லேயுமே பார்த்திங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருக்க அழகான மண்டபம். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி அம்மனுக்கு மட்டுமே தாங்க உற்சவம் நடைபெறும். திருவிழாவின் போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு முன்னாடி இருக்க கொடிமரத்தில் கொடியேற்றம் ஏற்றப்பட்டு தினமும் விதவிதமான வாகனங்களில் அம்மன் வீதி உலா வருவாங்க. 10லேருந்து 12 நாள் உற்சவம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நாள் திருத்தேர், 11ஆம் நாள் பார்த்திங்கன்னா ஆடி உத்திரம் நட்சத்திரம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணமும் நடைபெறுங்க. மகா அபிஷேகம்னு சொன்ன இல்லைங்களா, 3 வருஷத்தில் 3 வருஷம் 3 முறை மட்டும்தான் மகா அபிஷேகம் நடைபெறும். அது வந்து இந்த ஆடி உத்தரத்தில் நடைபெற்று அதன் பிறகு திருக்கல்யாணம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இறைவன் இறைவி திருமண கோலத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் ரிஷப வாகனத்தில் மாட வீதியில் உலா வருவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த 10 நாளுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி அம்மன் அழகாக ஒவ்வொரு அலங்காரத்தில் ஒவ்வொரு வாகனத்தில் வலம் வருவாங்க. அதுவும் காலையில் நடைபெற உற்சவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு வண்டியில் அந்த கோபுரம் வழியாக வெளியே வர்றதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வேறு எந்த கோயில்லையா இந்த மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல.
இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் நாள் உற்சவம். அம்மனுக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி ஜடை போட்ட மாதிரி பின்னாடியும் அழகாக மாலை போட்டிருந்தாங்க. அலங்காரம் ரொம்பவே அருமையாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் நாள் உற்சவம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நாள், அதாவது 25/7/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருத்தேர் உற்சவம். உற்சவ மூர்த்தியான அம்மனை அலங்காரம் பண்ணிவிட்டு அழகாக தேரில் அமர்த்த போகிறாங்க. காலையில் 6 to 7:30ன்னு சொல்லியிருந்தாங்க. 6:30 மணிக்கெல்லாமே சாமி வெளியே வந்துட்டாங்க. உற்சவமூர்த்தி வெளியே வந்துட்டாங்க. அழகாக தேரில் எடுத்துகிட்டு போயிட்டு அமர்த்திட்டு மாட வீதிகளை வலம் வருவாங்க அம்மன். திரிபுர சுந்தரி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா தேரில் உக்காந்துட்டாங்க. மாட வீதிகளை வலம் வர போகிறாங்க. தேர் தயார் நிலையில் இருக்குது. இந்த கோபுர வாசலில் இந்த தேரை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகான காட்சியாக இருக்கும்.
சித்திரை திருவிழா அளவுக்கு பெரிய தேராக இல்லைன்னாலும் ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ரொம்ப ஒரு அழகான தேரோட்டம். அம்மனோட அருள் இந்த ஆடி மாதம் அதுவுமா இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு அருமையான தேரோட்டம். அடுத்து ஒரு முக்கியமான தேதி பார்த்திங்கன்னா 29/7/2025 செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா மகா அபிஷேகமும் திருக்கல்யாணமும் நடக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நடக்கும். முடிஞ்சால் கலந்துக்கோங்க. Thank you.